Hello friends, good afternoon. Friends, எல்லோரும் லஞ்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் லன் லஞ்சு சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து என்ன என்ன லஞ்சுன்னா சாதம், பருப்பும் கீரையும் கடைஞ்சிட்டு கடைஞ்சோம். அடுத்துக்கு பிறகு முட்டை விந்தால். முட்டை விந்தால்னால் ஏதோ வினோதமான ஒரு ஐட்டம்னு நினச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, முட்டையை வேக போட்டுட்டு தக்காளி சட்னி நம்ம செய்வோம் இல்லையா, அதே போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதை செய்வோம். அந்த கிரேவி அதுதான் அதுதான் முட்டை விந்தால். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கோவக்காய் பொரியல் இன்றைக்கு. இது சாதாரணமாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் கோவக்காய் எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதனால் இன்று இன்றைக்கு இது டிஷ் தான் எங்களுக்கு. பாருங்கள், சாதம், பருப்பு கீரை கடைஞ்சிட்டு முட்டை விந்தால், கோவக்காய் பொரியல், இதுதான் எங்களுடைய லஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு நல்லா திருப்தியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கீரை, முட்டை, காய் இந்த மாதிரி பிடிக்குதோ, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவங்கெல்லாம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.